பழங்குடியினர் கிளர்ச்சி. பழங்குடியினர் கிளர்ச்சியில் முக்கியமான கிளர்ச்சி வந்து இந்த கோல் கிளர்ச்சி. கோல் கிளர்ச்சி வந்து 1831 டு 32 காலகட்டத்தில் நடைபெற்றுச்சு சோட்டா நாக்பூர் பகுதியில். இந்த சோட்டா நாக்பூர் பகுதி வந்து ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருக்குது. இந்த கோல் கிளர்ச்சிக்கு தலைமையேற்றவர் வந்து புத் பகத் அல்லது புத்தோ பகத்னு சொல்லுவாங்க. இரண்டாவது வந்து சந்தால் கழகம். சந்தால் கிளர்ச்சின்னு சொல்லலாம், இல்லைனா சந்தால் கழகம்னு சொல்லலாம். இது வந்து 1855 டு 1856 வரையும் நடைபெற்றுச்சு. இதுக்கு வந்து தலைமையேற்றவர் வந்து சித்து மற்றும் கன்கு ஆகிய இருவரும் வந்து இந்த சந்தால் கிளர்ச்சிக்கு வந்து தலைமையேற்று இருப்பாங்க. இது வந்து ஒரிசா, பீகார், வங்கம் போன்ற பல்வேறு பகுதிகளில் வந்து இந்த சந்தால் கிளர்ச்சி வந்து நடைபெற்று இருக்கும். மூன்றாவது வந்து முண்டா கிளர்ச்சி. முண்டா கிளர்ச்சி வந்து 1899 டு 1900 வரையும் நடைபெற்று இருக்கும். இந்த முண்டா கிளர்ச்சியை வந்து உல்குலன் கிளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. முண்டா கிளர்ச்சினாலும் உல்குலன் கிளர்ச்சினாலும் ஒன்று தான். இந்த முண்டா கிளர்ச்சியோட ஒரு பிரிவு தான் இந்த உல்குலன் கிளர்ச்சி. இதுக்கு தலைமையேற்றவர் வந்து பிர்சா முண்டா. இதுவும் சோட்டா நாக்பூர் பகுதிகளில் தான் நடைபெற்றிருக்கும். சோட்டா நாக்பூர் பகுதி ஜார்க்கண்ட் பகுதியில் இருக்குது, ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருக்குது. நான்காவதாக கோண்டுகள். கோண்டுகள் வந்து இந்த ஒரிசா, ஆந்திரா இவற்றிற்கு இடைப்பட்ட பகுதியில் வாழ்ந்த மக்கள் தான் இந்த கோண்டுகள். இந்த கோண்டுகள் வந்து எக்ஸாக்டாக சொல்லணும்னா விசாகப்பட்டினம் பகுதியை சார்ந்தவங்க தான் இந்த கோண்டுகள். இந்த கோண்டுகளுக்கு தலைமை ஏற்றவர் யார் அப்படின்னா சக்கர பிஸ்னாய் அப்படிங்கிறவர் தான் இந்த கோண்டுக்கள் கிளர்ச்சிக்கு வந்து தலைமையேற்றவர். அடுத்த ஐந்தாவது வந்து கோயாக்கள். கோயாக்கள் வந்து கோதாவரி நதிப்படுகையில் வாழ்ந்த மக்கள். கோயாக்கள் வந்து கோதாவரி நதிப்படுகையில் வாழ்ந்த மக்கள். இவங்களுக்கு வந்து தலைமையேற்றவர் வந்து ராஜா அனந்தையர் அப்படிங்கிறவர் வந்து கோயாக்களுக்கு வந்து தலைமையேற்றிருப்பார். ரமோசிகள். ரமோசிகள் வந்து மகாராஷ்டிரா பகுதியை வந்து சார்ந்தவங்க. இந்த ரமோசிகள் வந்து இவங்களும் ஒரு விவசாய பழங்குடியின மக்கள் தான். இவங்களுக்கு வந்து தலைமையேற்றவர் வந்து சித்தூர் சிங் மற்றும் உமாஜி நாயக். இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த ரமோசிகள் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து தலைமையேற்று இருப்பாங்க. யார் யாருன்னா சித்தூர் சிங் அப்புறம் உமாஜி நாயக். அடுத்து ஆறாவதாக வந்து பில்கள். பில்கள் வந்து தெற்கு ராஜஸ்தான் பகுதியை சேர்ந்தவங்க. இவர்கள் பில்களுக்கு வந்து தலைமையேற்றவர் வந்து ஜெய்ராம் மற்றும் உச்சத் சிங். ஏழாவது வந்து கோலிக்கல். கோலிக்கல் வந்து குஜராத் பகுதியை சேர்ந்தவங்க. குஜராத் பகுதின்னு கொடுக்கலாம் அல்லது வடமேற்கு மலைத்தொடர் அப்படின்னு கொடுக்கலாம். அடுத்து எட்டாவது வந்து காசி, கேரோ, ஜெயந்தியா, சிங்போ. இவங்க எல்லாமே வடகிழக்கு பகுதியை சேர்ந்தவங்க. முக்கியமாக இந்த காசியும் சிங்போவும் அசாம் பகுதியை சார்ந்தவங்க. காசிகளுக்கு வந்து த்ரெட் சிங் தலைமையேற்றிருப்பார். சிங்போக்கு வந்து நிரங்பிடு வந்து தலைமையேற்றிருப்பார்.